வணக்கம் தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன் பேராவல் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்த தமிழகத்திற்கு அழைப்பு தேசம் செய்திகளுக்காக சென்னை நிருபர் பேரா மாநிலத்தில் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்த தமிழக அரசுக்கு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் அழைப்பு விடுத்துள்ளாா் தமிழ்நாட்டை சேர்ந்த வணிகர்கள் தொழில்துறைகள் முதலீடு செய்ய ஆர்வம் உள்ளவர்களுக்கு அதற்குரிய உதவிகளை செய்ய தாம் தயாராக உள்ளதாக குறிப்பிட்டார் இந்த தமிழ்நாடு வந்துட்டு அங்கே முதலீடு செய்யறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை தாராளமாக வரலாம் எத்தனையோ பேர் கேட்குறாங்க அவங்க வந்து என்ன சந்திக்கலாம் நான் அவர்களுக்கு என்ன நான் செய்ய வேண்டியமோ அதெல்லாம் செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன் அதன் மூலமாக பேராக்கு முதலீடு கூடும் நம்மளோட வேலை வாய்ப்பும் கூடும் என்று நான் நம்புகிறேன் எந்த ஒரு தடையும் இல்லை அவங்க மெடிக்கல் டூரிசம்னு பார்த்தா நம்ம வந்து பேராக்கிலேயே வந்து நிறையா புது மருத்துவமனைகள் வந்துடுச்சு அப்போ இல்லை குறைஞ்ச விலையில் மருத்துவம் வந்துட்டு மலேசியாவில் கிடைக்கும் இங்கே இந்தியா வந்து தான் அந்த குறைஞ்ச விலையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற நான் ஏற்றுக்கொள்கிறது இல்லை ஜாக்கிரதா வந்துட்டு ஜாக்கிரதாவில் இருக்கிறவங்க அங்கே மலேசியாவுக்கு வராங்க ஆனால் வந்து இந்தியா வந்துட்டு அங்கே மருத்துவத்துக்கு வர மிக மிக குறைவு ஏன்னா அந்த வசதியே அவங்களுக்கு இங்கே இருக்குது அப்போ அவங்க வரமாட்டாங்க ஆனால் மித்த துறைகளில் உதாரணத்துக்கு அக்ரிகல்ச்சர் அந்த துறையில் வந்து இந்தியா வந்து தேர்ச்சி பெற்றது ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு பிரதமர் சொல்கிற மாதிரி மோடி சொல்கிற மாதிரி உலகத்துக்கு ஆறு மாதத்துக்கு அவங்க வந்துட்டு அரிசி அவங்க கையில் இருக்குது அப்படின்னா அவ்வளோ உற்பத்தி செய்கிறாங்க அப்போ அதை நம்ம கற்றுக்கலாம் தமிழ்நாட்டிற்கும் மலேசியாவில் உள்ள தமிழர்களுக்கும் உறவுகள் இருந்தாலும் தமிழ்நாட்டில்தான் மலேசிய தமிழர்கள் முதலீடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை சீனா உட்பட மற்ற நாடுகள் பேரா மாநிலத்தில் பல தொழில்துறை உட்பட பல துறைகளில் ஆர்வம் காட்டி வருவது போல தமிழக அரசு அதற்குரிய நடவடிக்கைகள் இறங்க வேண்டும் இன்று தமிழ்நாடு அரசின் அயலக தமிழ் நலன் மற்றும் மறுவாழ்வுத் துறையால் அயலக தமிழர் தின நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் அவர் இவ்வாறு தெரிவித்தார் தமிழால் இணைவும் தரணியர் உயர்வும் எனும் கருப்பர்களோடு சென்னை வர்த்தக மையம் நந்தம்பாக்கத்தில் இந்நிகழ்வு நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் பல ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதிகளாளன் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் ஊகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகோன் விருது விழா பத்து ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றினர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இருந்தர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நீ பார்த்ததா தானடி சூடானது பூங்கொழி எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் அவங்க சூப்பர் ஸ்டிங் ஸ்ரீதர் பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என் லைவின்னு கேட்டு ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் போகுது அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியாஜர் சிஸ்டர் அண்ட் பி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் தமிஹர் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேரில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ அது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம் இருக்கு ஸோ போய் புக் வயதிலிருக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் மச்

ശവം പേ ശവം പേസൊന്നും അഴകവ എനക്ക് കലക്കിജന യാരവ യാറവും സ്റ്റാറവ അവൻതായവൻ எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜர்சன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவின் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க ஐ ஆம் இட்ஸ் கோயின் டு பி அ பியூட்டிஃபுல் ஷோ அண்ட் உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம் ஒயில் புக் பண்ணிக்கோங்க ஐம் சூப்பர் எக்ஸைட்டட் டு பெர்ஃபார்ம் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பாக வந்துடுங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலை நிலைக்கானது